Hello friends, welcome to my channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராம் லக்ஷ்மணோட சிஸ்டர் மஞ்சுளாவுக்கு பிறந்த நாள் இன்று. அவங்க அப்பா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் என்னுடைய அன்பு மகளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு தெரியப்படுத்தி இருக்காங்க. மஞ்சுளாவோட அண்ணன் ராமோட இன்ஸ்டாகிராம் பேஜில், அதாவது ராம் யோகாவோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்த அழகிய புகைப்படத்தை பதிவிட்டு ஹாப்பி பர்த்டே தங்கச்சி அப்படின்னு போட்டிருக்காங்க. லக்ஷ்மணனோட இன்ஸ்டாகிராம் பேஜில் தங்கச்சி என் தங்கச்சி என் தங்கமான தங்கச்சி அப்படின்னு வரும் இல்லையா பாட்டு, அந்த பாட்டை ரீல்ஸாக பதிவேற்றம் பண்ணி ஹாப்பி பர்த்டே தங்கச்சி அப்படின்னு பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க அவங்களும். நான்காம் தேதியில் பிறந்தவர்களுடைய பொதுவான பண்புகள் என்ன அப்படின்னு நியூமராலஜி பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா அதிகமான ஆற்றல் இருக்கும், தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள், தெளிவாக புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க, ரகசியங்களை தக்க வைப்பதில் இவங்களுக்கு நிகர் வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கிரியேட்டிவான வேலைகளை செய்வதில் அதிக ஈடுபாடு காட்டுவாங்க. நல்ல நினைவாற்றல் அவங்களுக்கு இருக்கும். எந்த விதமான சவாலாக இருந்தாலும் அதை முறியடித்து வெற்றி பெறுவாங்க. இதெல்லாம் நியூமராலஜி படி நாலாம் எண்ணில் பிறந்தவர்களோட பலன்கள். நீங்கள் எத்தனாம் தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திடுங்க. டிக்டாக்கர்ஸோட லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களில் யாராருக்கு இன்றைக்கி பர்த்டே அல்லது வேறு நாலாம் தேதியில், அதாவது வேறு மாதம் நாலாம் தேதியில் பர்த்டே அப்படின்றதையும் தெரியப்படுத்திடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.